Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டாரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. மன்னிக்கணும், ரீடிங்க்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு சூழ்நிலை காரணமாக. இன்னிலேருந்து நான் பர்சனல் ரீடிங்ஸும் ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? இன்றைக்கி நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கு ரீடிங் போட சொல்லி. இப்போ அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க உங்களை பற்றியும் உங்களுடனான இந்த உறவு பற்றியும், current thoughts and intentions, current thoughts and feelings, அது போக தற்சமயம் அவங்களுடைய நோக்கம் என்ன அதுவும் பார்த்துடலாம், சரிங்களா? வேறு ஏதாச்சும் மெசேஜ் வருதான்னு பார்த்துருவோம். Okay, what's their current thoughts and feelings? தெரியுது இல்லையா? Okay, current thoughts and feelings. Wow, lovers வந்திருக்கு. லவ்வர்ஸ் வரும்போது அந்த wow, oh my goodness me, lovers வரும்போது இங்கே குக்கு ஓட சத்தம் கேட்குது, சரிங்களா? Hanged Man, Three of Pentacles. Okay, சரி, நம்ம பார்த்துருவோம். இது இங்கே இருக்கட்டும், சரிங்களா? இது வந்து கீழே இருந்தது இல்லையா? ஓகே, பென்டகல்ஸ். இங்கே பாருங்களேன், லவ்வர்ஸ், டூ ஆஃப் கப்ஸ். நிறைய பேர்த்துக்கு இது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக இருக்கலாம், சரிங்களா? காதல் இருக்குது, சரிங்களா? அவர் என்ன லவ் பண்ணுறாரா, அவர் என்ன விரும்புகிறாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஆமாம், காதல் இருக்குது, அவங்க உங்களை விரும்புகிறாங்க, சரிங்களா? அதாவது இது எப்படி இருக்குன்னா, இந்த ரீடிங் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது ஒன் சைட் லவ் ரீடிங் கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் நீங்கள் கேட்குறீங்க, இது வந்து மேம் இது ஒன் சைட் லவ்வுக்கு பொருந்துமா அப்படின்ட்டு கேட்குறீங்க.
ஒரு சில பேர் நீங்கள் பர்சனலாகவும் மெசேஜ் அனுப்பி கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? குக்கு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது. நிஜமாவே இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு ரொம்பவே ரெசனேட் ஆகும். இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரீடிங்குன்னு கூட சொல்லுவேன் நான் கண்டிப்பாக. சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பறவைகளோட சத்தம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சைனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எப்பவுமே நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நல்லாவே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு இந்த ரீடிங். அது போக நான் ரொம்ப நாள் கழிச்சு டேரோ கார்டு தொடுறதுனால எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? டேரோ கார்டு தொடுறதுனால சேஜ் போட்டிருக்கேன் இன்றைக்கி. சரிங்களா? அந்த புகை உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு சில பேர்த்துக்கு இது ரொம்ப முக்கியமான ரீடிங்காக இருக்கும். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் பறவைகளோட சத்தம் சைனாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ரீடிங். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஒன் சைட் லவ் ரீடிங் கிடையாது இது. மற்றபடி ஜென்ரலாகவே இப்போ நீங்கள் டேரோ ரீடிங் கேட்குறீங்க அப்படின்னா உங்கள் சூழ்நிலை, உங்களுடைய மனநிலை, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய சூழ்நிலை, உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எந்த மெசேஜ் வருதோ அந்த மெசேஜ் மட்டும்தான் உங்களுக்கான மெசேஜ். மற்ற மெசேஜஸ் உங்களுக்கான மெசேஜ் கிடையாது, அது மற்றவங்களுக்கான மெசேஜ். புரியுதுங்களா? இந்த புரிதலோடு தான் நீங்கள் வந்து டேரோ ரீடிங் எப்பவுமே பார்க்கணும். இப்போ நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வேறு விஷயம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து நீங்கள் இது ஜென்ரல் ரீடிங்கவே உங்கள் பர்சனலாக எடுத்துகிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்கு இது நான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னு விரும்புகிறேன். சரிங்களா? உங்களுக்கான ரீடிங்னா பர்சனல் ரீடிங் தான் எடுக்கணும். மற்றபடி இது உங்களுக்கான மெசேஜ் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சூழ்நிலைக்கும் உங்களோட இன்ட்யூஷனுக்கும் கரெக்டாக பொருந்தி வரும். அதுதான் உங்களுடைய மெசேஜ். பொருந்தாத மெசேஜை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி பொருத்தாதீங்க. சரிங்களா? ஓகே. இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன். எல்லா டேரோ ரீடர்ஸுமே நாங்கள் அப்படி தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். இது எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுச்சு. சரிங்களா? ஆக ஒரு சில பேர்த்துக்கு இது வந்து twin flame journey, twin flame ஜேர்னிங்கிறது என்னன்னு புரிஞ்சவங்களுக்கு இது புரியும். மற்றபடி மற்றவங்களுக்கு ட்வின் ஃப்ளேமு அப்படிங்கிற விஷயம் புரியாதவங்களுக்கு இது என்ன அப்படின்னா, உங்கள் மேலே அவங்க நிறைய காதல் வச்சுருக்காங்க, நிறைய அன்பு வச்சுருக்காங்க. இது ஒன் சைட் லவ் கிடையாது, இது வந்து பரஸ்பரம் அன்பு. அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், பரஸ்பரம் அன்பு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் அந்த 7 ஆஃப் பென்டிகல்ஸுங்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இன்னொன்று சொல்லணும், ஒரு சில பேர்த்துக்கு டைமிங் வந்திருக்கு. வா, அதை இப்போ தான் பார்க்குறேன்.
அதாவது ஒரு சில பேர் வந்து 7 மாதமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஒரு மெசேஜ் வராதா, அவங்க வந்து நம்மக்கிட்ட அவங்களோட ஃபீலிங்ஸை நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து 7 மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி 7 மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இங்கே பாருங்களேன், ஹேங்டு மேன் வெயிட் அப்படிங்கும்போது இங்கே ஹேங்டு மேன் தெரியுது பாருங்கள். எந்த அளவுக்கு தெரியுது உங்களுக்குன்னு எனக்கு தெரியல. வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? அதாவது எப்போ தான் அவர் வந்து நம்மக்கிட்ட அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் காலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 4 of Wands, Ace of Pentacles வருது, ஓகேங்களா? 6 of Cups. எனக்கு இப்போ என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, இந்த ரீடிங்கில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவ் கார்டுமே வரல. எவ்வளோ நாள் கழிச்சு நான் பண்ணுறேன், ஒரு நெகட்டிவ் கார்டு கூட வராமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? நிஜமாலே நான் மனசு ரொம்ப நிறைவாக நான் இந்த ரீடிங் பண்ணுறேன். அதாவது ஹேங்டு மேன் மட்டும்தான், அதுவும் வெயிட்டிங் எனர்ஜி மட்டும்தான் எனக்கு தெரியுது, சரிங்களா? இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் தான். ஏன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு, சரிங்களா? அது போக 6 of Pentacles வந்திருக்கு. ஏதோ ஒரு காரணமாக உங்ககிட்ட அவங்களோட டைமோ இல்லை நீங்கள் அவங்ககிட்டேருந்து வேறு ஏதாச்சும் சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா 3 of Pentacles இருக்குது. ஏதோ ஒரு காரணமாக அவங்கனால அந்த சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்க முடியல, சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு இதில் பண விஷயம் இன்வால்வ் ஆகிருக்கு, ஓகேங்களா? ஒரு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக இது வந்து கமிட்மெண்ட்டில் முடியும், சரிங்களா? 2 of Cups, Lovers, 4 of Wands, Ace of Pentacles மேலே என்ன வேணும் இல்லையா ஒரு ரீடிங்கில்? ஓகே, ஸோ ஒரு சில பேர்த்துக்கு கமிட்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணணும். கமிட்மெண்ட் பற்றின ஒரு பேச்சுவார்த்தை இல்லை கமிட்மெண்ட்டே நடந்துடும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சமாதானமாக வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு சைடில் வந்து யாரோ ஒருத்தர் சமாதானமாக வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? ஒரு அன்பாக கனிவாக பேசி தான் நீங்கள் சமாதானப்படுத்தணும். அது உங்கள் வீட்லேயே ஆகட்டும், இல்லை அவங்க வீட்லேயே ஆகட்டும், இல்லை நீங்களே சமாதானமாகணும், அவங்க வந்து சமாதானம் பண்ணாதான் நான் வந்து சரின்னு சொல்வேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாலோ, இல்லை அவங்க அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னாலோ, அது அந்த விஷயம் நடக்கணும். ஸோ அதுக்கு டைம் எடுக்கும், அதுக்கு இன்னொரு 3 மாதம் ஆகும், ஓகேங்களா? ஒரு சில பேர்த்துக்கு ப்ரெசண்ட்டோட வருவாங்க, மீட்டிங் நடக்கும், கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க, ப்ரெசன்ட் வாங்கிட்டு வருவாங்க. அது நகையாக கூட இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கிஃப்ட், ஏதாச்சும் ஒரு ஜுவல், சரிங்களா? அங்கே வேறு 6 of Cups இருக்குது, மீட்டிங் கார்டு இல்லையா?
எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இப்போதைக்கு நான் குத்து மதிப்பாக கார்ட்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கேன். அநேகமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான், சரிங்களா? அது ஏதோ எனக்கு ஆங்கிள் இப்படி இருக்குது. ஸோ கமிட்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. மீட்டிங், கமிட்மெண்ட், கிஃப்ட், ப்ரெசன்ட் இல்லையா? அது ஜுவல்லாக இருக்கலாம், இல்லை பூவாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அவங்க பூ வாங்கி கொடுக்கணும் நீங்கள் நினச்சிருந்தீங்க, இல்லை ஏதாச்சும் ஜுவல் வாங்கணும் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு சாதாரணமான ஒரு அக்சசரி அந்த மாதிரியாக கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ நான் சொல்கிறது சூழ்நிலை ப்ளஸ் அவங்களுடைய என்ன சொல்கிறது, அந்த கிட்டத்தட்ட இது நெக்ஸ்ட் ஆக்ஷன் மாதிரி வந்துருச்சு இல்லையா நம்ம பார்த்தது. ஓகே, இப்போ நம்ம எதில் தொடங்கணும்? அவங்க இப்போ உங்களை பற்றி என்ன நினச்சிட்ருக்காங்க, their current thoughts and feelings தானே தொடங்கணும். ஓகே, கண்டிப்பாக அவங்க நினச்சிட்டு இருக்கிறது வந்து உங்ககிட்ட பேசணுங்கிறது தான். ஆக்சுவலி இன்னும் கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்போனால் உங்களை நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் அப்படி நேரில் வந்து பார்க்கணுன்னா அதுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் தான் இப்போ அவங்க மனசில் ஓடிட்டுருக்கு. நான் வந்து உன்னை பார்க்கணும், ஆனால் அதுக்காக நான் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ரிஸ்க் எடுக்கிறதா, எடுக்கணுமா, ரிஸ்க் எடுத்து வந்து உன்னை பார்க்கட்டுமா? ஏன்னா இந்த பொறுப்பு என் கையில் தான் இருக்குது, நான் தான் பொறுப்பு எடுத்துகிட்டு வந்து உன்னை பார்க்கணும், அது எனக்கு தெரியும், அது எனக்கு புரியுது. ஆனால் அதுக்காக நான் ரிஸ்க் எடுக்கணும், நான் என்ன பண்ணட்டும், பொறுப்பு என்னோடது தான். நீ மட்டும்தான் என்ன நினச்சிட்ருக்கேன், நீ நினச்சிக்காத, நானும் உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கேன், நினச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தெரியுது, நினச்சிக்கிட்டே இருக்கேன் உன்னை பற்றி. தூங்கும்போது நினைக்கிறேன், காலையில் எழுந்தா நினைக்கிறேன், வாரத்தில் 7 நாளும் நினைக்கிறேன். நீ என்ன நினச்சிட்ருக்க, நீ மட்டும்தான் நினச்சிட்ருக்க அப்படின்னு நினச்சிட்ருக்கியா? இல்லை, நானும் தான் உன்னை பற்றி நினச்சிக்கிட்ருக்கேன், உன்னை வந்து பார்க்கணும் நேரில், ஆனால் அதுக்கு நான் ட்ராவல் பண்ணிட்டு வரணும். நீ ஒரு பக்கம் இருக்க, நான் ஒரு பக்கம் இருக்கேன், நான் ட்ராவல் பண்ணிட்டு வரணும். நம்பிக்கை வை, இந்த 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 உறவு மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நீ என்னை நம்பு, அதான் நான் உன்னை விரும்பினதோ இல்லை நீ என்னை விரும்பினதோ, நான் உன் மேலே வச்ச அன்போ நீ என் மேலே வச்ச அன்போ எதுவும் வீண் கிடையாது, நீ அப்படி நினைக்க வேண்டாம். என்ன இது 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 சேனல் மெசேஜ் மாதிரி போய்கிட்டு இருக்கு இல்லையா? நான் பாட்டுக்கு அவங்க சொல்கிறது அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. உங்களுக்கே தெரியும் நான் clairaudient person, I mean clairaudient tarot reader. So எனக்கு கேட்குறது சொல்லிக்கிட்டே இருப்பேன், சரிங்களா?
நீ என் மேலே வச்ச அன்போ இல்லை நான் உன் மேலே வச்ச அன்போ வந்து வீணாக போகிறதில்ல, அது வீண் கிடையாது. நீயும் இந்த உறவுக்காக இந்த உறவை நல்லபடியாக கொண்டு போகணுங்கிறதுக்காக நீயும் எவ்வளவோ பண்ணிட்ட, நானும் எவ்வளவோ பண்ணியிருக்கேன். நான் எதுவுமே பண்ணலன்னு நீ நினைக்க வேண்டாம். நம்ம ரெண்டு பேருமே இந்த உறவை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்காக நம்ம சிரமப்பட்டிருக்கோம். நீ எந்த அளவுக்கு என் மேலே அன்பு வச்சிருக்க அது எனக்கு தெரியும். இந்த அன்பு வீணுன்னு மட்டும் நீ நினச்சிக்காத. நான் உன்னை நேரில் வந்து பார்க்கணும், ட்ராவல் பண்ணிட்டு வரணுமே, நான் இங்கேருந்து இங்கேருந்து அங்கே வரணுமே, அந்த ரிஸ்க் எடுக்கணுமே, நான் என்னன்னு சொல்லிட்டு நான் உன்னை பார்க்க வர்றது. மலையை தாண்டி வரணும் போல இருக்கே ஒரு சில பேத்துக்கு இல்லையா? நான் உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரணும், நான் உன்னை பார்க்கணும், பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது. இது எப்படி இருக்குன்னா என் ராணியை நான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Queen of Wands, Queen of Pentacles, wow. நீ எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்க பார்க்கணும், நான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப மாதம் 7 மாதம் வருது நான் இங்கே சொன்ன மாதிரி. ஸோ இன்னொரு 7 மாதத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக மீட் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? ஒரு சில பேர்த்துக்கு வந்து இப்போது ஏன்னா 8 ஆஃப் வான்ஸ் கூட 7 ஆஃப் பென்டிகல்ஸ் வர்றதுனால தான் நான் அப்படி சொல்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஆகஸ்டில் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? Stars April, May, June, July, August. August 21 to September 21. ஆக மொத்தம் ஆகஸ்ட் செப்டம்பரில் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு அதுதான் மேக்ஸிமம் டைம்னு தோணுது. 5, 6, 7 Taurus August, சரிங்களா? ஆகஸ்ட் எண்ட், அதை விட்டால் செப்டம்பர் எண்டுக்குள்ளே நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஏஞ்சல்ஸ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இது என்ன, நான் இப்படி மனசை பறி கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேனே, இது என்னது இது அப்படின்ட்டு இல்லையா? ஒரு சில பேர் வந்து நீங்களாக ஒரு ஒரு வைராக்கியத்தில் இருக்கீங்கன்னு வைங்களேன். அவங்க வந்து பார்க்கட்டுமே, பின்ன அவங்க தான் வந்து பார்க்கணும், அவங்க தான் பேசணும், அவங்க தான் வந்து எதுனாலும் அவங்க தான் வந்து சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கீங்க. அந்த வைராக்கியம் இருக்குது இங்கே. அதாவது ஒரு சில பேருக்கு காயம் இருக்குது மனசுக்குள்ளே, சரிங்களா? அந்த காயத்தினால வந்த ஒரு வைராக்கியம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. இதில் எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய நோக்கமும் வந்துருச்சு, நோக்கம், நெக்ஸ்ட் ஆக்ஷன் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? Thoughts, feelings, intention, next action எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப அழகாக இருக்குது உண்மையாலுமே. ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே இந்த மீட்டிங் நடக்கும். மீட்டிங்கில் கமிட்மெண்ட் பற்றி பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? மனசு விட்டு ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசுகிறதுக்கு. ஓகே, இன்றைக்கி ரீடிங் நிறைய நேரம் போகும்னு நினச்சேன், முடிச்சிடலாமா? ஏன்னா தாட்ஸ், ஃபீலிங்ஸ், இன்டென்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? ஓகே, நான் இன்றைக்கி லவ் மெசேஜ் கார்டு எடுக்காமல் விட்டுட்டேனே இல்லையா? ஷார்ட்ஸில் டெய்லி லவ் மெசேஜ் போட்டதுனால நான் இன்றைக்கி லவ் மெசேஜ் டெக் எடுக்கலை. சரிங்களா? டீ லீஃப் பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி எனக்கு டீ லீஃப் பார்க்கணுன்னு தோணுச்சு. ஸோ டீ லீஃப் பார்த்துட்டு நம்ம ரொமான்ஸ் அண்ட் லவ் மெசேஜஸ், அப்புறம் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் ஆரக்கிள் பார்த்துடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துருவோம். சரிங்களா? Yes, any special messages or specific messages, please? Too many. I think it was apple. Okay. Throne, position of authority. Okay. Position of authority தான் கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துச்சு இல்லையா? நம்ம பார்த்தோம்ல, கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கீழே பார்த்தோமா பாருங்க, அதுதான் position of authority. Temptation will test you. Okay, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அதாவது இன்கேஸ் அவங்க எனக்கு இங்கே இன்றைக்கி வந்து மெசேஜ் பொறுத்த வரைக்கும் யாருமே பிளாக்ல இருக்கிறவங்களுக்கான மெசேஜ் மாதிரி தெரியல. பட் ஸ்டில் இது நோ கான்டாக்ட்டுங்கிறதுனால பிளாக்ல இருக்கிறவங்களுக்கு சேர்த்தி தான் இந்த மெசேஜ். சரிங்களா? குழப்பிக்க வேண்டாம். ஸோ நோ கான்டாக்ட், எந்த மாதிரியான நோ கான்டாக்டாக இருந்தாலும் இந்த மெசேஜ் பொருந்தும், except for one side love. இது வந்து ஒன் சைட் லவ்க்கான ரீடிங் கிடையாது. சரிங்களா? அது தெளிவு பண்ணிடுறேன். So temptation will test you அப்படின்னா இப்போ நீங்கள் இருங்க, நான் எல்லாத்தையுமே பார்த்துட்றேன். Money will be coming to you. ஒரு சில பேர்த்துக்கு பணம் வரப்போகுது. Dog far away distant friend is thinking of you. இந்த மெசேஜ் நமக்கு வந்துச்சு இல்லையா? தூரத்துலேருந்து உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Key successful outcome to your problem. Wow. இந்த அதாவது உங்களோட இந்த சுச்சுவேஷனில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? Nest and emotionally secure loving family is important to you.
ஓகே. ஒன்று, உங்கள் குடும்பம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது, அதனால் கூட இந்த சூழ்நிலை வந்திருக்கலாம். இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய குடும்பம் ரொம்ப முக்கியமாக இருக்குது, அதனால் கூட இந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கலாம். Honour and respect will come to you. கண்டிப்பாக அதுதான் டூ ஆஃப் கப்ஸ் வந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுடைய அன்புக்கான அந்த என்ன சொல்கிறது, ஒரு honour and respect will come to you. உங்களோட அன்பை அவங்க மதிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். கவலைப்படாதீங்க. என்னடா இது, நம்ம இந்த அளவுக்கு அன்பு காட்டியும் இப்படி இருக்கேன், இவ்வளோ அன்பு வச்சும் இப்படி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. Dealing a relationship with a woman, உடனே நீங்கள் தேர்ட் பார்ட்டி தேர்ட் பார்ட்டின்ட்டு போயிடாதீங்க. அப்படியெல்லாம் இல்லை, சரிங்களா? அதாவது ஏதாவது ஒரு இப்போ அவங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், அவங்க அம்மாக்காக இப்போ அவங்க அம்மா வந்து சரி இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்ங்களா, இல்லை அவங்க அம்மா வந்து இல்லை இப்போ நீ பேச வேண்டாம், ஏதோ ஒன்று அந்த மாதிரி. Dealing a relationship with a woman அப்படின்னா அந்த உமன் தேர்ட் பார்ட்டியாக மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது யாராக வேணாலும் இருக்கலாம். அம்மா கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்டு, வேலையில் இருக்கிறவங்க, யாராக வேணாலும் இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு நிஜமாவே தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம், சரிங்களா? இல்லைன்னு சொல்ல வரல, ஓகேங்களா? ஓகே. பொசிஷன் ஆஃப் அத்தாரிட்டி பார்த்தா the king of pentacles வந்திருக்கு. இதில் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஜாப் காரணமாக இருக்கலாம், அவங்க பாஸ்னால ஏதாச்சும் ஒரு இஷ்யூவாக இருக்கலாம், அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பர்சன் வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கலாம். அதே இது இங்கே ஒரு கன்ஃபர்மேஷனாக அமையலாம், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ரொமான்ஸ் அண்ட் லவ் மெசேஜஸ் பார்த்துருவோம். யூனிவர்ஸ் மெசேஜஸ் ப்ளீஸ். இன்னும் ரெண்டு மெசேஜ் தான் வந்திருக்கு. Universe message please. அவ்வளோதான், 4 மெசேஜ் தான் சொல்லிட்டாங்க இன்னைக்கு. நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு தானே வந்தது. Okay, someone you wished for is coming into your life. Wow, யாருக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க உங்களை தேடி வருவாங்க. அருமை. Imperfections, love is a beautiful mess, embrace its imperfections. நீங்கள் இது இப்படி இப்படி தான் இருக்கணும், இவர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. பர்ஃபெக்ட் லவ்ங்கிறது இம்பர்ஃபெக்ஷனோட தான் இருக்கும்.
Destiny, the reunion with your twin flame is wow. The reunion with your twin flame is a destined event. நம்ம பார்த்தோம் இல்லையா, லவர்ஸ் வந்தது. ஸோ ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீயூனியன் இருக்குது, சரிங்களா? Okay. Sacrifice. Love may come with sacrifices. Evaluate what you are willing to give up. அதாவது இது ரொம்ப பெரிய தத்துவம். உண்மையை சொல்லணுன்னா இது சாதாரணமான இப்போ இங்கே கார்ட் புல் பண்ண ரொமான்ஸ் அண்ட் லவ் மெசேஜில் ஒரு மெசேஜ் வந்தது அப்படி கிடையாது. அன்பு, லவ் ஒருத்தர் மேலே வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம மாறணும். இப்போ அவங்களுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம், அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் மாறிக்கிறோம், அதெல்லாம் இருக்க தானே செய்யும் இல்லையா? நம்மளால் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும், எவ்வளோ தூரம் நம்மளை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, சரிங்களா? இதில் நீங்கள் எதை வந்து அவங்களுக்காக விட்டு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஏதோ ஒன்று நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை விட்டு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து சாத்தியமாகும், சரிங்களா? இந்த ரீயூனியன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்தாக வேண்டியதாக இருக்குது. அது நீங்கள் பண்ணால் மட்டும்தான் வந்து இது சாத்தியமாகும். சாதாரணமாகவே எல்லா ரிலேஷன்ஷிப்புமே அப்படி தான், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும் இல்லையா? அது நம்மளுடைய பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய குணம், வேறு ஏதாவது ஒன்று இல்லையா? ஓகே, ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் ஆரக்கிளில் பார்த்துருவோம். Universe angels message please. Attraction. You attract romantic love by enjoying this moment fully. Too many. One more, my universe. Thank you. Wow. Reconciliation. <laughs> நிஜமாலே எனக்கு ரொம்ப அழகாக இருக்கு. மறுபடியும் டிசெப்ஷன் வந்திருக்கு இல்லையா? மேபி அந்த ரிலேஷன்ஷிப் வித் அ உமனுங்கிறது தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம் ஒரு சில பேத்துக்கு. அதனால தான் இங்கே டிசெப்ஷன் வந்திருக்கு. You attract romantic love by enjoying this moment fully. நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன, இது எப்போ நடக்கும், இது எப்போ நடக்கும், அது என்ன பண்ணலாம், இது ஏன் இன்னும் பேசாமல் இருக்காங்க, அது அப்படியா இருக்குமா, இது இப்படியா இருக்குமா, எதுவுமே நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு இருங்க, அது பாட்டுக்கு நடக்கும், ஓகேங்களா? Someone from your past is returning to your life. இப்போ நீங்கள் அதுக்காக someone from your past is returning to your லைஃப்னா X அப்படின்னு அர்த்தம் கிடையாது, சரிங்களா? ரீகன்சிலியேஷன் அப்படிங்கிறது ரீயூனியன் தான். ஸோ நீங்கள் யாரை நினச்சிட்டு இருக்கீங்களோ, இல்லை உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கூட பழகின யாரோ ஒருத்தர் திரும்பவும் உங்கள் கூட பழகுறதுக்கு வரலாம். அவங்க ரிலேஷன்ஷிப் இல்லை என்டர் ஆகலாம், அந்த மாதிரியும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? Someone is wearing a false self mask in this relationship. Deception அப்படின்னா அவங்க சீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது, சரிங்களா? இந்த உறவில் நீங்கள் இல்லைன்னா அவங்க யாரோ ஒருத்தர் முகமடி போட்டிருக்கீங்க. முகமடின்னா என்ன? அதாவது மனசு விட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை சொல்லாமல் இருக்கீங்க. இல்லை உங்களுடைய ஒரு முகத்தை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட காட்டலை, இல்லை அவங்க அவங்களுடைய முகத்தை வந்து உங்ககிட்ட காட்டலை. ஏதோ ஒரு விஷயம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள தெரியலை, சரிங்களா? வேணும் வேண்டே மறைக்கிறீங்களா என்ன ஏது அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஆக மொத்தம் அந்த முகமூடி அப்படின்னு ஒன்று இருக்குது. எதுக்காக, எதை மறைக்கிறதுக்காக அந்த மாஸ்கை போட்டோம் அப்படிங்கிறது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் தெரியும், ஓகேங்களா? ஓகே ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம டேரோவில் பார்த்த வரைக்கும் நிஜமாலுமே இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரீடிங், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த மெசேஜஸ் எல்லாமே வந்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அடுத்த ரிலேஷன்ஷிப் ரீடிங்கில் பார்ப்போம். திங்கக்கிழமை அடுத்த வாரம் இந்த வார பலன் பார்ப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாத பலன் பார்த்துருவோம். ஓகே, ஹாப்பி வீக்கெண்ட். வணக்கம்.